லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
திமுக ஆட்சியில் உலக போதைப் பொருள் கேந்திரமாக தமிழ்நாடு மாறிவிட்டதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.சி.சம்பத் விமர்சித்துள்ளார். கடலூரில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
3 ஆண்டு கால சாதனை நம்ம பொதுச் செயலாளர் குறிப்பிட்டபடி வேதனை அளிக்கின்றது. காரணம் என்னவென்று கேட்டால், கஞ்சா உலகத்துடைய கேந்திரமாக, போதைப்பொருள் உலகத்துடைய கேந்திரமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. சரி, 3 ஆண்டுக்கு முன்னாடி எடப்பாடி ஆட்சி காலத்தில் அப்படி எல்லாம் போதைப்பொருள் கடத்தலே இல்லை. வெரி ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டிருந்தாங்க. போலீஸ் வந்து ஃப்ரீயா செயல்பட்ட காவல்துறைக்கு வந்து முழு அதிகாரம் கொடுத்திருந்தாங்க. அம்மா பிரிவிலும் சரி, எடப்பாடியார் பிரிவிலும் சரி, எங்கெங்க போதைப் பொருள் வந்து உருவாகுதோ, யார் வந்து அந்த ஊக்குவிக்கிறாங்களோ, யார் வந்து மூலப்பொருளா இருக்காங்களோ அந்த மூலப்பொருளை கண்டுபிடிச்சு ஒழிக்கின்ற நடவடிக்கையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதன்மை பெற்றிருந்தது என்பதை நான் பெருமையோடு குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அப்படியே இல்லை. போதைப் பொருள் கடத்தல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளரே இருக்காங்க. அதுல முக்கிய பொறுப்பாளராக இருக்கிறதுக்கு காரணமாக காவல்துறை கண்டு காணாம இருக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு, அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க என்பதுதான் எங்களுடைய கடுமையான குற்றச்சாட்டு. அது ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், நடுத்தர மக்களுடைய வர்க்கங்களாம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. விலைவாசி முற்றிலும் ஏறி போச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு, அதோட நமது வந்து வீட்டு வரி உயர்ந்து போச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் உயர்ந்து போச்சு, எல்லாமே இபிபி எல்லாமே உயர்ந்து போனதின் காரணமாக ஒட்டுமொத்த மக்களும் தமிழக மக்களும் பாதிக்கப்படுகின்ற ஒரு அவல நிலையை கண்கூடாக காண்கின்ற ஒரு ஆட்சி 3 ஆண்டு கால ஆட்சி என்ற குற்றச்சாட்டு தான் எங்களுடைய கடுமையான குற்றச்சாட்டு என்பதை குறிப்பிட கடமைப்பட்டுள்ள. ஏதோ 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்றாங்க, 1000 ரூபாய் கொடுத்துட்டு 2000 ரூபாய் வரி கட்ட சொல்றாங்க.